இருக்கிறது, வாய் மட்டும் எனக்கு அருகாமையில் இருக்கிறது. ஆனா ஆலயத்துல கடந்து வருகிற பொழுது அவங்க எண்ணற்ற காணிக்கைகளை கொண்டு வராங்க, எண்ணற்ற பொருட்களை கொண்டு வராங்க. இது என்னை பொறுத்த மட்டில் வீணான காணிக்கை. ஏனென்றால் அவர்களுடைய வசனம் அவங்க வாழ்க்கையில இல்லாம இருந்துட்டு ஆலயத்துல கடந்து வந்து என்ன காணிக்கை வைத்தாலும் அதனால் அவர்களுக்கு பிரயோஜனம் இல்லை, அதனை நான் விரும்பவும் இல்லை என்று கர்த்தர் தெளிவாக பேசுகிறதை பார்க்கிறோம். தேசத்திலே இன்றைக்கு பல கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான ஜனங்கள் இயேசுவை ஆராதிக்கிறவங்க இருக்கிறாங்க. அதில் இன்றைக்கு சில பேருடைய இருதயத்தில் இருக்கிற எண்ணங்கள் என்னவென்றால், நான் ஆலயத்துக்கு கடந்து சென்று என்னுடைய வேலையின் காரியங்களை தசம பாகமோ இல்லை என்னுடைய வாழ்க்கையில கிடைக்கிற பலன்களில் முதற் பலனை நான் கொடுத்தால் போதும், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் என்கின்ற மதியினத்தோடு கூட வாழுகிற ஜனங்கள் அநேகம் இருக்கிறாங்க. ஆகினால்தான் கர்த்தர் பேசுகிறார், அருமையான இதை கேட்கிற தேவனுடைய ஜனங்களை, உங்க வாழ்க்கையில இப்பேற்பட்ட எண்ணங்கள் ஒரு பொழுதுமே எழும்பக்கூடாது. இப்பேற்பட்ட சிந்தையோடு கூட நீங்க ஆலயத்துக்குள்ள நுழையக்கூடாது. காணிக்கையை கொடுத்து பாஸ்டரை ஏமாத்தலாம், ஆனா மேல இருக்கிற தேவனை ஏமாத்த முடியாது.